முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 55. தீதோ மரணம் தவிரும் பிறப்பரும் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் மனதை பார்த்து சொல்கிறார். ஒரு திருப்புகழை சொல்லுவார், மனமே உனக்கு உறுதி புகழ்வேன் அப்படிம்பார். அதே போல் இந்த பாடலில் சொல்கிறார், மனமே உனக்கு கெடுதல் கெட்டது எல்லாத்தையும் நீ எளிதில் எடுத்துக்கொள்பவர். அந்த கெடுதல்கள் தீமைகள் இவையெல்லாம் மனதில் இருந்து நீங்கி புத்தியில் இருந்து நீங்கி, அது மாத்திரம் இல்லை, உன்னுடைய பிறப்பு இறப்பு என்கிற இந்த ஜனன மரண துன்பத்திலிருந்தும் உன்னை விடுபட செய்யக்கூடியது அந்த முருகனுடைய திருநாமங்கள். அந்த முருகனை நீ குறிஞ்சி கடவுளே, சரவண முத்தையா, சுப்பிரமணியா என்றெல்லாம் கூப்பிடு, என்றெல்லாம் தொழுதால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தீமைகள் அகன்று உன்னுடைய ஜனன மரணமே உன்னை விட்டு அகலும் அப்படின்னு இந்த பாடலை சொல்கிறார். இப்போ பாடலை பார்த்து பாடலோட அர்த்தத்தை பார்ப்போம். தீதோ மரணம் தவிரும் பிறப்பரும் தீய கற்பும் தீதோ மரணம் பரமி மீது தானவர் சேனை முற்றும் தீதோ மரணந்தன பூசுரர் திரண்டேத்திய முத் தீதோ மரணம் அலையாளி என்றுரைதென்னுறவே. சொற்பிரிவு பார்த்தோம். தீதோ மரணம் தவிரும் பிறப்பு அரும் தீய கல் புந்தி தோம் அரண் அம்பர மீது தானவர் சேனை முற்றும் தீ தோமர நந்தன பூசுரர் திரண்டு ஏத்திய முத்து ஈது ஓம ரண மலையாளி என்று உரை தென்னுறவே. தீதோ மரணம் தவிரும் பிறப்பு அரும் தீய கல் புந்தி. இந்த தீய கல் புந்திய முதல்ல எடுத்துக்கிறோம். தீய கல் கெடுதல்களை கொடியவற்றை எளிதில் கற்றுக்கொள்கின்ற புந்தி, அது மனம் புத்தி. தீதோ மரணம் தவிரும், தீதோ அந்த தீமை மட்டுமா, மரணம் தவிரும் மரணத்தை அழிக்கும், இறப்பை ஒழிக்கும், பிறப்பு அரும் பிறவி என்கிற துன்பமும் நீங்கும், தோம் அரண் அம்பர மீது தானவர் சேனை முற்றும் தீ தோமர நந்தன. தோம், தோம்னா குற்றம், குற்றத்திற்கு அரண் அரண்னா குற்றத்தால் சூழ்ந்த அப்படின்னு எடுக்கலாம், இல்லை இந்த குற்றங்களுக்கு இடமாக இருக்கின்ற அம்பரம் மீது, அந்த கடலின் மீது தானவர் சேனை முற்றும் தீ. தானவர்னா அசுரர்கள், கடலில் அசுரர்களுடைய சேனையை அழித்த, தகித்த, தீனா தகித்த. சூரபத்மன் கடலில் போய் ஒளிஞ்சுன்னா அதனால அந்த கடலை வற்றி போகும்படி செய்து சூரபத்மனை அழித்தார் இல்லையா? அதுக்காக இங்கே சொல்கிறார். அதனால தான் அந்த கடலில் வந்து குற்றத்திற்கு இடம், குற்றங்களை செய்கின்ற தானவர்கள் போய் இடம் எடுத்துக்கொண்டதுனால கடலை வந்து குற்றத்திற்கு இடம்னு எடுக்கல. குற்றம் செய்கின்ற தானவர்கள் அந்த கடலில் போய் ஒளிந்து கொண்டதனால் அந்த தானவர் சேனைகள் முழுவதையும் அழித்த, அசுரர் சேனை முழுவதையும் அழித்த தோமர, தோமரன கையில் வேலை உடையவனே, நந்தன கருணை கடலே, கருணையை பொழிபவனே, பூசுரர் திரண்டு ஏத்திய முத்து ஈது. பூசுரர்னா அந்தணர்கள், அந்தணர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஏத்திய புகழ்கின்ற, அதாவது அந்தணர்கள் எல்லாரும் சேர்ந்து வேள்விகள் செய்யும் போதும் சுப்பிரமணியோம் அப்படின்னு சொல்லுவார். அதையே வந்து அருணகிரிநாதர் சொல்வார், அந்தன் மறை வேள்விக்காரா அப்படிம்பார். அந்தணர்களுடைய வேள்வியை காப்பாற்றுபவனே அப்படின்னு சொல்லுவார். அந்தணர்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டமாக புகழ்ந்து சுப்பிரமணியா என்று புகழ்ந்து பாடுகின்ற முத்து, முத்துனா முத்துக்குமாராம். ஈது ஓம ரண, ஈதுன இந்த ஓம ஹோமங்களுக்கு ரண, ரணன உரிமை கொண்டவனே, யாகங்களை காப்பவன். சுப்பிரமணியம் வந்து யாக ரக்ஷகன். அதனால் வந்து சுப்பிரமணியம் முருகனை பற்றி சொல்கிற போது அந்தணர்கள் எல்லோரும் சேர்ந்து சுப்பிரமணியா என்று கூறும்போதும் அந்த ஓமங்களை வேள்விகளை காப்பாற்றுகிறவன், அந்த வேள்விகளை காப்பாற்றி அவர்கள் கொடுக்கின்ற அவிர்பாகத்திற்கும் உரிமையை கொண்டாடுபவன், யாகத்தை காப்பாற்றுகிறவன். அவன் மலையாளி என்று உரை தென்னுறவே. அவனை மலையாளி, மலை மீது இருப்பவன், குறிஞ்சி கடவுளே என்று உரை என்றெல்லாம் நீ துதித்தால் தென்னுறவே உன்னுடைய சித்தம் அழகு பெறும். உன் புத்தியில் இருக்கும் தீமைகள் அகன்று உன்னுடைய மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்கள் அழிந்து போய் உன் சித்தம் அழகு பெற தென்னுறவே, தென்னுறவேனா உன்னுடைய மனது அழகு பெறுவதற்காக நீ முருகனை ஏ முருகாம், நீ குறிஞ்சி கடவுள், நீ முத்துக்குமாரன், நீ கருணாமூர்த்தி, அந்த தானவர்களை அழித்த வேலை உடையவன் என்றெல்லாம் புகழ்ந்து பாடு. அப்பொழுது உன்னுடைய தீமை மாத்திரம் இல்லை, இந்த பிறப்பு இறப்பு என்ற இரு துன்பங்களும் உன்னை விட்டு ஒழியும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.